آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
அந்த கருத்தை நான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இமாம் பதீஉஸ்ஸமான் நூர்சி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ரசாயில் நூர் கிரந்தத்திலே அவர்கள் ஆங்காங்கே சொல்லியிருக்கின்ற அற்புதமான வழிகாட்டல்களிலே, சிந்தனைகளிலே, கருத்துக்களிலே முக்கியமான சில விஷயங்களை மாத்திரம் பொறுக்கி எடுத்து உங்களோடு கலந்துரையாடி வருகின்றோம். இப்போது மற்றுமொரு வழிகாட்டலை இன்ஷா அல்லாஹ் கலந்துரையாடலாம் என்று எதிர்பார்க்கின்றேன். இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், அறிந்து கொள், அறிந்து கொள், யார் உனது தலையை அற்புதமாக வடிவமைத்திருக்கின்றானோ அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? பார்வை என்ற அற்புதமான அலங்காரத்தை அவன் உனக்கு தந்திருக்கிறான். பாருங்கள், இமாம் அவர் சொல்கிறார்கள், உனது தலையை அல்லாஹ் அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார். இந்த மூக்கு இருக்கிற இடத்துல மூக்கு இல்லாத போது மனிதனுடைய முகம் எப்படி இருக்கும்? இந்த இரண்டு கண்களுக்கு பதிலாக அல்லாஹ் ஒரு கண்ணை நெற்றியில் மாத்திரம் வைத்திருந்தால் எப்படி இருக்கும்? இந்த காதுகள் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் வேறு இடத்தில் இருந்தால் எப்படி இருக்கும்? இப்படி சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தாலா எவ்வளவு அழகாக அற்புதமாக மனிதனை வடிவமைத்திருக்கிறான். சூரத்துல் இன்ஷிராஹ் இதனை சொல்கிறது.
ஃபி அஹ்சனி தக்வீம், ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதனை மிக அற்புதமாக அழகாக நாம் வடிவமைத்திருக்கிறோம். அல்லதி ஹலக ஃபஸவ்வா அல்லதி கத்தர ஃபஹதா. அங்கும் அல்லாஹ் மனிதனை எப்படி அல்லாஹ் வடிவமைத்திருக்கிறார் என்பதை சொல்கிறான். அஸ்மாவுல்லாஹில் ஹுஸ்னா என் ஆரம்ப திருநாமங்களை பார்த்தபோது சொன்னோம், அல்லாஹ்வுடைய படைத்தல் தொழிற்பாட்டை சொல்கிற பல திருநாமங்கள் இருக்கின்றன. ஹாலிக், பாரி, முசவ்விர், பதீ, ஃபாத்திர். அந்த ஐந்து திருநாமங்களும் அல்லாஹ்வுடைய படைத்தல் செயற்பாட்டை சொல்லுகின்ற திருநாமங்கள். ஆனால் ஐந்து திருநாமங்களும் ஐந்து வித்தியாசமான கருத்துக்களை தரும் திருநாமங்கள். எப்படி அல்லாஹ் மனிதனை டிசைன் பண்ணினான், வடிவமைத்தான், பிறகு எப்படி மனிதனுடைய ஸ்பிரிச்சுவல் பாடியை டிசைன் பண்ணான், பிசிக்கல் பாடியை எப்படி டிசைன் பண்ணான், எப்படி பிறகு படைத்தான் என்பதை சொல்லுகிற திருநாமங்கள் தான். அந்த ஒவ்வொரு திருநாமத்துக்கும் தனித்தனியான கருத்து இருக்குது. இதை நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். எப்படியோ இங்கு இமாமர்கள் சொல்கிறார்கள், எவன் உனது தலையை படைத்து அதனை அற்புதமாக வடிவமைத்தானோ அவன் பார்வை என்ற ஒரு அழகை அலங்காரத்தை உனக்கு தந்திருக்கிறான். அந்த வகையில் அவன் அபுசரு பிக்க மிங்க, இதுதான் முக்கியமான செய்தி. ஹுவ அபுசரு பிக்க மிங்க, நீ உன்னை பார்ப்பதை விட உனக்கு பார்வை என்ற அந்த ஜீனத்தை தந்தவன் உன்னை பார்க்கிறான். அதாவது நான் என்னை பார்ப்பதை விட, எனது கண்களால் நான் என்னை பார்ப்பதை விட இந்த கண்களை தந்தவன், இந்த பார்வையை தந்தவன் என்னை பார்க்கிறான். இதை மனிதன் உணர வேண்டும். தொடர்ந்து சொல்கிறார்கள், உனது தலையை இரண்டு கண்களாலும் இரண்டு காதுகளாலும் வடிவமைத்தவன். இதை விட அற்புதமான வார்த்தை பிரயோகங்களில் அவர்கள் உனது தலையிலே நாவை அமைத்தவன், அதாவது பார்வையை, இரு கண்களை, இரு காதுகளை, நாவை, இவற்றையெல்லாம் தந்தவன். அழகான வார்த்தை பிரயோகங்களில் தான் அவற்றை சொல்கிறார். அந்த இலக்கிய நடையில் சொல்கிறார், ரசனையோடு கூடியவற்றில் சொல்கிறார். நான் கருத்தை மாத்திரம் சொல்கிறேன். இவற்றையெல்லாம் தந்தவன் உன்னை நீ பார்ப்பதை விட உன்னை பார்க்கிறான். நீ உனக்கு நெருக்கமாக இருப்பதை விட அவன் உனக்கு நெருக்கமாக இருக்கிறான்.
நீ உன்னை பற்றி கேட்பதை விட அவன் செவிமடுப்பவனாக இருக்கிறான். நீ உன் மீது கொண்டிருக்கிற ஈடுபாட்டை விட அவன் உன் மீது ஈடுபாடு கொண்டவனாக இருக்கிறான். ஏனென்றால் நீ அவனுடைய உடைமை, நீ அவனுடைய சொத்து, நீ அவனுடைய படைப்பு, நீ உனக்குரியவன் அல்ல. நீ யாருக்குரியவன்? அவனுக்குரியவன் தானே. அவனிடமிருந்து தானே வந்தோம், அவனிடம் தானே போய் இறுதியாக சேர்வோம். எனவே எவன் தலையை தந்தானோ, தலையில் உள்ள இந்த உறுப்புகளை தந்தானோ, அந்த வகையில் பார்வையை தந்தானோ, அவன் உன்னை நீ பார்ப்பதை விட அவன் உன்னை பார்க்கிறான். கேள்வியை தந்த அவன் நீ உன்னை கேட்பதை விட அவன் உன்னை கேட்கிறான். அதாவது உன்னை பற்றிய செய்திகளை செவிமடுக்கிறான். நீ உனக்கு நெருக்கமாக இருப்பதை விட அவன் உனக்கு நெருக்கமாக இருக்கிறான். நீ உன் மீது கொண்டிருக்கிற கரிசனையை விட, அக்கறையை விட அவன் உன் மீது அக்கறையும் கரிசனையும் கொண்டவனாக இருக்கிறான் என்று சொல்றார். அல்லாவுக்கும் அடியானுக்கும் இடையில் உள்ள அந்த நெருக்கம், அல்லாவை ஒரு தனியான என்டிட்டியாக ஒரு மூமின் பார்க்க ஆகாது. அதாவது அல்லாஹ் நம்மை விட்டு தூரமான ஒருவன், தூரத்தில் இருக்கிற ஒருவன், விலகி நிற்கிற ஒருவன். அல்லாஹ் ஹாலிக், நாம் மஹ்லூக், அவன் படைப்பாளன், நாம் படைப்பு. ஆனால் அவன் நம்மோடு இருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன ஒரு ஹதீஸ் குதுசி இருக்கிறது, அல்லாஹ்வை சொன்னதாக. மனிதன் அல்லாஹ்வை நோக்கி செல்கிற போது, விரைகிற போது அல்லாஹ் இறுதியாக எப்படி மாறுகிறான்? மனிதன் கேட்கும் கேள்வியாக மாறுகிறான், பார்க்கும் பார்வையாக மாறுகிறான், பிடிக்கும் கரங்களாக மாறுகிறான், நடக்கும் கால்களாக மாறுகிறான். பிறகு அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில உள்ள உறவு எப்படின்னு சொன்னா, அந்த ஹதீஸ் குதுசில வருது, இந்த உலகத்துல நாங்க நம்பி கேட்போமே, உதாரணமா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க, நம்பிக்கையோட கேட்போம், 100% கிடைக்குமா இல்லையா? ஒரு டீ போடுங்க, போட்டு தருவாங்களா இல்லையா? ஒரு உதவியை கேட்கிறோம், கிடைக்குமா இல்லையா? அதை விட ஒரு மூமினுக்கு அல்லாஹ் நெருக்கமாயிருவான். அவன் சும்மா அல்லாட்ட கேட்பான், யா அல்லாஹ் எனக்கு இப்படி ஒன்று வேணும்னு, இது எனக்கு வேணான்னு சொல்லி, இதை தான்னு சொல்லி, இதை தராதேன்னு சொல்லி, இதை எடுன்னு சொல்லி, இதை கொடுன்னு கேட்பா, அது தாரா நடக்கும். அந்த மனிதர்களை தானே நாம சொல்றோம் அவுலியாக்கள், நாதாக்கள், மகான்கள், அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்கிறாங்க. எஸ், அவங்கெல்லாம் எங்கேயோ இருக்கிறாங்க, நாமும் அங்கே போகலாம். அவர்கள் மனிதர்கள் தானே, சராசரி மனிதர்கள், வேறொரு படைப்பு இல்லை, வேறொரு இனம் இல்லை. ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அந்த இடத்தை அடையலாம். அதுக்கு முதலாவது இந்த பார்வை வேணும். இந்த பார்வை நான் அல்லாஹ்வோடு இருக்கிறேன், அவன் என்னோடு இருக்கிறான். அவன் என்னை பார்ப்பதை விட, நான் அவனை பார்ப்பதை விட, அவன் என்னை பார்க்கிறான், நான் என்னை பார்ப்பதை விட அவன் என்னை பார்க்கிறான். எனது காதுகளால் என்னை பற்றிய விஷயங்களை நான் கேட்பதை விட அவன் கேட்கிறான். எனக்கு நான் நெருக்கமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறோம். பிரைவசி, என்னுடைய பிரைவசியில் யாரும் கை வைக்க வராதீங்க. அது என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, பிரத்யேக வாழ்க்கை, டாப் சீக்ரெட், ஹைலி கான்ஃபிடென்ஷியல். என்ன பேச்சு இது? என்னுடைய அவ்வளவு ரகசியங்களும் அல்லாஹ் பொறுத்தவரையில் தெரிந்தவை மாத்திரமல்ல, சில போது அவனுக்கு அவனை பற்றி தெரியாத ரகசியமெல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்பது மிகப்பெரிய உண்மை. இந்த உண்மையை மனிதன் புரிந்து வாழ்ந்தா அவன் விலாயத்துடைய இடத்தை அடைஞ்சிருவான். விலாயத்துண்டா வழங்குதா என்ன விலாயத்து? அவுலியா உடைய தர்ஜாவை, இறை நேசர் கூறிய அந்த அந்தஸ்தை அடைவார். தான் விலாயத்துன்னு சொல்லுவோம். அதை நோக்கி தான் நான் நீங்களும் பயணிக்க வேண்டி இருக்கிறது. சரி.